ஒரு பிடி பிடிச்சிருவோம்.
அப்படியே உதிரி உதிரியாக போடுங்க. ஏன்னா இந்த முயல் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா வாசம் நல்லா தூக்குது.
மாமாவோட கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முயல் கறியின் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும். அனைவருக்கும் Pongal வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு muyal kari கிரேவியாக பண்ண போகிறோம். அடிப்பொலி சூப்பராக பண்ண போகிறோம். வளர்ப்பு muyal தான், பண்ண muyal. எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பிடி பிடிச்சிருவோம். இன்னைக்கு muyal kari சம சமைக்க போகிறோம்.
சரிண்ணே,
அடிப்பொலியாக எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஜமாச்சிடலாம் விடுங்க.
ஹெல்ப் பண்ணுறீங்க. ஆ, இதுக்கு முன்னாடி muyal kari பண்ணிடுறீங்களா?
ஆ, நிறைய தடவை பண்ணியிருக்கோண்ணே.
ஆ, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
இன்னைக்கு அன்பு நண்பரோடு சேர்ந்து muyal kari சமைக்க போகிறோம். எப்படி சமைக்க போகிறோங்கிறத பார்க்கலாம். என்னோட ஸ்பெஷலாக இவர் சமைப்பார். muyal kari எப்படி எப்படி சமைக்கலாம் பண்ணலாமா?
பண்ணலாண்ணே, நல்லபடியாக பண்ணலாண்ணே. இப்போ எத்தனை கிலோ கறி எடுத்துருக்கோம்?
ரெண்டு கிலோ கறி.
சரி, ரெண்டு கிலோ கறியா?
ஆ, தக்
வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் எடுத்துக்கோ, பெரிய வெங்காயம்.
சரி,
சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நாலு தக்காளி.
ரைட்டு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக போடுற ஜாமான் தான், மற்றபடி எக்ஸ்ட்ரானா எதுவும் வேணாங்க.
ஜாமான் தானா? எதுவுமே இல்லை.
சரிங்களா? நார்மலாக போடுற மசாலா, நார்மலாக போடுற மசாலா வீட்டில் அரைச்சி போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி அரைச்சி போடுறோம்னா போட்டால் போதும்.
மசாலாலாம் நார்மலாக நம்ம வீட்டில் போடுறது தான். சரி, ஆ ரைட்டு, வாங்க போவோம், சமைக்கலாம்.
சரிங்களா? இப்போ போவோமா? ஓகே
இது மண்ணெண்ணு கிண்ணெண்ணு ஒன்றும் இல்லை.
அண்ணே, இது எதுக்குண்ணே பண்ணுறீங்க? சரி.
விறகடுப்பில் எரிக்கிறோம்.
ஓ
விறகடுப்பில் எரிக்கிறனால கறி பிடிக்காது, கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ
இப்போ கழுவும் போது இந்த மண்ணோடு சேர்த்து கறியெல்லாம் கொட்டிடும். அதனால அதை தடவுறேன்.
பரவாயில்ல. சொல்லுங்கண்ணே.
இப்போ தாச்சி வச்சிடலாமா?
வச்சிருங்கண்ணே.
எண்ணெய் ஊற்றிக்கலாமா? தாச்சி காஞ்சோன்னே தாச்சி காஞ்சிருச்சு. சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். தம்பி ஊற்றிக்கலாமா?
அளவு போதுங்களா?
போதுண்ணே, போதும் விடுங்க.
ஆ
இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டும்.
ஆ என்ன காஞ்சி?
அண்ணா எண்ணெய் காஞ்சிருச்சு, போடுங்கண்ணே.
பட்டை கிராம்பு போடலாமா? பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை.
போட்டு முடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இப்போ போடக்கூடாதுண்ணே. வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருகி போயிடும்.
அப்படியா? ஆ சரி,
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்சு வெங்காயத்தை போட்டுடலாம்.
வெங்காயத்தை போட்டுக்கலாமா?
அதை போட்டுடலாமா?
ஆ ரைட்டு.
போட்டதுக்கப்புறம் அப்படியே லேசாக கிண்டி விடுங்க. ஆ இல்லைண்ணா, இதுக்கு வந்து கடுகு உளுந்து தேவையில்லை, சரிங்களா?
இது கடுகு உளுந்தம் பருப்புலாம் தேவை இல்லையா? ஆ
ஆனால் வந்து பார்த்தா அப்படியே போட்டுடலாம். இப்போ இது நல்லா பாருங்கள், நல்லா நல்லா வதங்கிருச்சுங்களா?
ஆமாம்.
வதங்கின அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
மசாலா என்ன மசாலா போடுறது? சிக்கன் மசாலா போடலாமா என்ன போடலாம்?
மட்டன் மசாலா தானே உங்களுக்கு வந்து சிக்கன் வராதுங்க.
ஏன் சிக்கன் போடக்கூடாது?
அதை வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு மட்டும் தான் சிக்கன் மசாலா.
அப்படியா? அப்படியா?
பறவைகள், கோழி அந்த மாதிரி தான் போடணும்.
ஆ
இப்போ ஆடு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முயல் அதெல்லாம் மட்டன் மசாலா தான்.
ஆ இதுக்கெல்லாம் மட்டன் வரும். சரி, ஓ ஆ இஞ்சி பூண்டு போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டுங்களா? நமக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, சரிங்களா?
சரி,
அரைச்சி வச்சு தேவையான அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா ம் அப்படியே நல்லா வணக்குங்கண்ணே, அதிகம் வேண்டாம்.
அதிகம் போட அதிகம் போட வேண்டாம், தேவையான அளவுக்கு. கருவேப்பிலை போட்டுக்கலாமா?
கருவேப்பிலை போட்டுக்கண்ணே.
ஆ
ஏன் வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போடணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கருவேப்பிலை போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வா வாசம் வந்து நல்லா வெங்காயம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வந்துருச்சு.
ஆமாம்,
கருவேப்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருகுல பார்த்தீங்களா அந்த ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும்.
கருகில் முன்னாடியே போட்டால் கருகிரும்.
ஆ கருகிடும் அந்த ஸ்மெல்லு அப்படியே இருக்கு பார்த்தீங்களா?
இப்போ வாசனை அப்படியே இருக்குது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், வெட்டி வச்ச தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு தக்காளி சேர்த்துருக்கேன்.
ரைட்டு, பரவாயில்ல, நல்ல மெசேஜ் சொல்லிடுங்க. சரி, ரெண்டு கிலோ கறிக்கு நாலு தக்காளியா?
அதெல்லாம் தக்காளி எல்லாம் போட்டுடலாம். ஆ நாலு தக்காளிங்க, நாலு தக்காளி நாலு வெங்காயம், சரிங்களா? போட்டணும்.
ஆ ரைட்டு.
கிண்டுங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும்.
சரி. ஆ
அதாவது என்ன பார்த்தீங்களா, இப்போ உப்பு போட்டோம்னா பார்த்தீங்களா நல்லா பாருங்க, கறி கறி இது இது வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிடுச்சு பாருங்க.
ஆமாம், நல்லா பஞ்சு மாதிரி நல்லா வந்திருக்கு.
பஞ்சு மாதிரி வணங்கிடுச்சு.
தக்காளியும் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க.
ஆமாம், போட்டுருவோம்.
உப்பு போட்டனால தக்காளியோடு சேர்ந்து உப்பு போட்டனால தக்காளியும் கரைஞ்சிருச்சு. நல்லா செம்மையாக பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு.
என்ன சரிண்ணே.
தம்பி நல்லா வணங்கிருச்சு. நீ கறி கறியை போட்டுக்கலாமா?
ஆ கறியை போட்டுக்கலாண்ணே.
கறி எடுத்துருவாங்க.
அதாவது கறியை கழுவும் போது வந்து பார்த்தீங்கன்னா லெமனு, சரிங்களா, அதோட சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிடணும்.
ஆ ம்
பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சதுக்கப்புறம் பண்ணால் நான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படியா? ஏன் அப்படி
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் எதுவும் வராது.
வராதா?
அதுக்காக தான் பண்ணுறேன்.
அதுக்காகயா?
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல.
அப்படியே உதிரி உதிரியாக போடுங்க. உதிரி உதிரியாக போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து பிடிக்காது.
ஆ பிடிக்காதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அப்படியே பரட்டி விட்ற மாதிரி பரட்டி விட்டுட்டுங்க. ஆ நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க லைட்டாக.
அப்படியா?
ஏன்னா முன்னாடி தேவையான அளவு முன்னாடி கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் போட்டிருக்குங்க.
தேவையான அளவா இல்லை லைட்? ஆ சரி,
போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கறி நல்லா வேகும்.
அப்படியா?
நல்லா கிண்டி விடுங்க. இப்போ கறியை போட்டோம் இல்லைங்களா, கறி போட்டு உப்பு போட்டாச்சு.
ஆமாம். சரி,
உப்பு போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து பார்த்தோன்னா மஞ்சள் தூள் இருக்குங்களா, லேசாக தூவிட்டிங்கன்னா வந்து பார்த்தோன்னா அது வேகும் போது அந்த நிறம் நல்லாயிருக்கும்.
இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க, பார்த்துங்க. அப்படியா?
அதுக்காக தான். பாருங்களேன், இப்போ நல்லா கிண்டி விடுங்க.
ஆ
மஞ்சள் தூள் வந்து எல்லாமே கரெக்டாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா மூடிடுறீங்க.
அப்படியா? அஞ்சு நிமிஷம்.
அப்படியே மூடிட்டோம்னா அஞ்சு நிமிஷம் போதும்.
அஞ்சு நிமிஷம் போதுமா இல்லை அதை விட ஜாஸ்தி?
அஞ்சு நிமிஷம் போதும். ஏன்னா முயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பஞ்சு மாதிரி கறி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வெந்துடும்.
அப்படியா? சரி,
வேகிறதுக்காக பண்ணிருக்கோம்.
அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
ஆனால் இப்போ திறந்து பாருங்க,
எப்படி இருக்குண்ணா?
பாருங்க கறி பார்த்தீங்களா நல்லா திரண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா?
பரவாயில்லையே, கறியெல்லாம் திரண்டு வந்திருக்கு. ஆமாம்.
இது வந்து பாதி வெந்த மாதிரினா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்னா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
அப்படியா?
மசாலா சேர்த்து மூடி வச்சோன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இனிமேல் மசாலா சே சரி, மசாலா எடுங்க, மசாலா போட்டுடலாம். இப்போ என்னென்ன முயல் கறிக்கு என்னென்ன தம்பி போடணும்?
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க.
ஆமாம். சரி.
கைப்பிடி அளவு எடுத்து லைட்டாக போட்டுக்கோங்க.
ஆ ரைட்டு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா நம்ம வீட்டில் வந்து அரைச்சி வச்சிருக்க மல்லித்தூள், அதுவும் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்துங்க.
சரி
ஏன்னா ரெண்டு கிலோ கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் டீ ஸ்பூன் எடுத்திருக்கேன், அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
சரி சரி.
சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மட்டன் மசாலா, நீங்கள் வந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் உள்ள மட்டன் மசாலா நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மட்டன் மசாலா? அப்படியா? சரி.
இப்போ வந்து என்னென்னா தணல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும்.
ஆ அப்படியா?
அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தணல் வந்து ரொம்ப கம்மியாக போடணும்.
அனலை கம்மியாக போடணுமா?
அனல் ஆமாம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம வர மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுவும் ஆட் பண்ணிக்கணும். நான் இப்போ நல்லா கிண்டி விடுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் போட்டாச்சா, அடிப்பிடிக்காம இருக்கிறதுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும்.
ஆ போட்டாச்சு. இனிமேல் என்ன பண்ணலாம்? அப்படியா? தண்ணி இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறி மட்டத்துக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
தம்பி இனிமேல் என்ன பண்ணலாம்?
ஆனால் நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டீங்களா?
கிண்டியாச்சு.
கிண்டியாச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மூடி வைங்க.
அஞ்சு நிமிஷம் போதுமா?
போதும், அஞ்சு நிமிஷம் போதும்.
சரி,
ஆல்ரெடி எல்லாமே வெந்திருக்கு, போதும்.
போதுமா? அப்போ அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பாருங்க
ஆஹா, செம்மையாக வந்திருக்கு.
பாருங்க, அந்த கொதிக்கிறது பார்த்தீங்களா?
எல்லாம் கொதிக்குது.
சாந்தெல்லாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கறியில் இருக்கா.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பெப்பர் கொஞ்சம் போடுங்க, போட்டுருங்க, போடுங்க.
ம் பெப்பர் போடலாமா?
அப்படியே லைட்டாக தூவி விடுங்க, மேலால தூவி விடுங்க. ஆ போதும். பெப்பர் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ
பெப்பர் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக கிண்டி விடுங்க.
ம்
இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா நீங்கள் அடிக்கடி கிண்டி விட்டுட்டு தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிரும்.
அப்படியா?
கிண்டி விடுங்க. ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ கொஞ்சம் விடுங்க. ஏன் இது விடுறோன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ஸ்மேன் இருந்ததுன்னா வந்து போயிடும்.
ஆ
போதும் விடுங்க, போதுங்க.
ஆ
கிண்டி விடுறீங்க. கிண்டி விட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க, நல்லா கிரேவி வச்சு பாருங்க. ஆனால் அந்த எண்ணெய் ஸ்மெல் தான் உங்களுக்கு வரும். அப்படிங்கும்போது அந்த பேட் ஸ்மெல்லாம் போயிடும் உங்களுக்கு.
அப்போ சூப்பராக இருக்கும்.
முயல் ஆமாம் நல்லா இருக்கும்.
கறி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
இப்போ பாருங்கண்ணே அந்த கிரேவி பார்த்தீங்களா, அப்படியே கறியோட நல்லா ஒட்டிட்டு வருது.
இப்போ ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி தான் இருக்கணும்.
அப்படியா?
சரிங்களா? இப்போ அப்படியே லேசாக தூவி விடுங்க. கொத்தமல்லி புதினா சேர்ந்து லைட்டாக தூவி விடுங்க.
புதினாவும் தூவி விடலாமா?
ஆ இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ஆ ஏன்னா அந்த முயல் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் வரும்.
ஆ எதுவுமே இருக்காது.
இப்போ வந்து எதுவுமே இருக்காது. லைட்டாக போட்டு ஒரு கிண்டு கிண்டு.
ஏன் மற்ற இறைச்சிக்கெல்லாம் முன்னாடியே மல்லித்தழை புதினாலாம் போடுவோம், இதுக்கு ஏன் லாஸ்ட்டில் போட சொல்கிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வாத்து கறினா இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும்.
ம்
அந்த ஆமாம், அந்த கவிச்ச வாடைன்னு சொல்லுவாங்களா, அது வரும்.
அப்படியா?
இப்போ இது வந்து இருக்காது உங்களுக்கு.
கேட்டுங்க, பார்த்துங்க. இது மாதிரி செஞ்சீங்கன்னா கறி சூப்பராக வருமா, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குமா.
இப்போ பாருங்க நல்லா.
இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ இறக்கிருங்கண்ணா, அப்படியே இறக்கிருங்க, சாப்பிட்லாம்.
இறக்கிடலாமா? சாப்பிட்லாம் இனிமே. சரி வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். செம்மையாக ஒரு இப்படி பிடிக்கலாம். முயல் கறி ரெடி.
வாசம் நல்லா தூக்குது.
பெரிய விவசாயி வந்திருக்காரு, ரொம்ப பசியில் இருக்காரு.
ஆ
சீக்கிரம்
அப்படியா தம்பி சாப்பிட்லாமா?
சாப்பிடலாமா பாப்பா?
பாப்பா சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
அருமையாக வந்திருக்கு.
ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க.
ஆ
வைங்க.
ரெண்டு மாமாங்க சேர்ந்து செஞ்சுருக்காங்க.
ஆ மாப்பிள்ளைங்களாம் எப்படி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்கிறீங்க. மாமாவோட கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முயல் கறியின் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
எடுங்க
அருமையான முயல் கறி விருந்து இன்னைக்கு.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், டேஸ்ட்டு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு.
பாருங்க, சாப்பிடுங்க.
செம்ம வாசனை.
ம் சாப்பிடுங்க நீங்கள். ம்
ஆஹா அருமை அருமை.
எப்படி இருக்கு பாருங்களா
டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கா பாப்பா? சூப்பர்.
மதிய விருந்து இன்னைக்கு.
உங்களுக்கு? சூப்பர். ம்
தாத்தா சமைச்சது சூப்பராக இருக்கா? ம் சூப்பராக வந்திருக்கு.
சரிங்களா?
அன்பு நண்பர் சொன்ன மாதிரி முயல் கறி அவர் அருமையாக சமைச்சிருக்காரு. நானும் அவர் கூட சேர்ந்து நல்லா பண்ணியிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு.
ஸ்மெல் வருதானா?
அதெல்லாம் எதுவுமே வரல, நல்லா இருக்குது.
அதுதான் சொன்னேன்.
நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு சமைச்சு பாருங்கள், சூப்பராக வரும்.
ஓகே,
ஓகே.
பிரெட்டு
டேஸ்ட்டாக இருக்குது.
thank you. டேஸ்டாக இருக்கு.
பிரெட்டு மாதிரி நல்லா மெதுவாக இருக்குப்பா.
ப்ரெட்டு மாதிரி இருக்கா?
என்ன எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சரி,
ரொம்ப நாள் கழித்து பொங்கலுக்கு உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன். ஆனால் செம்மையாக இந்த மாதிரி நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
கண்டிப்பாண்ணே, பரவாயில்லண்ணே, கண்டிப்பாக.
நல்லா செஞ்சுறீங்க, நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட் இருக்குது. நானும் இது மாதிரி இனிமேல் சமைப்பேன்.
அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா வேறு ஏதாச்சும் புதுசாக செஞ்சு காமிக்கிறேன்.
அப்படியா? அடுத்த வாரம் வேறு எதை போட்டுக்கலாமா?
சரிங்களா?
அனைவருக்கும் Pongal வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள். மறக்காம இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இந்த வில்லேஜ் கிச்சனை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முயல் கறி விருந்து அருமையாக இருக்கு. நண்பர்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. The village கிச்சனை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். விருந்து முடிஞ்சிச்சு இப்போ தான். டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள்.